பேச்சு போட்டி முதல் பரிசு. பேச்சு போட்டி முதல் பரிசு ஏ சையத் அலி ஃபாத்திமா, நாயகம் ஒரு அற்கொடை. ஆமாம். இரண்டாம் பரிசு ஏ ருமேசா, இரையச்சம். பேச்சு போட்டி மூன்றாம் பரிசு ஏ ரோசனா, பெற்றோர்களின் சிறப்பு. ஹதீஸ் போட்டி முதல் பரிசு ஜுமானா. ஹதீஸ் போட்டி இரண்டாம் பரிசு அல்தாஃப். ஹதீஸ் போட்டி மூன்றாம் பரிசு அமீரா. அமீரா. யாசின் போட்டி முதல் பரிசு, இரண்டாம் பரிசு அல்தாஃப். வாங்கிக்க வாங்கிக்க அல்தாஃப். ஹதீஸ் போட்டி நம்ம இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு அமீரா. இந்த பண்ணுங்க. அடுத்து யாசின் போட்டி முதல் பரிசு மரியம், இரண்டாம் பரிசு மர்சுகா, மூன்றாம் பரிசு ஆசிம். அடுத்து குரான் போட்டி முதல் பரிசு அஃப்ரோஸ், இரண்டாம் பரிசு ஆத்திஃபா, மூன்றாம் பரிசு அப்துல்லா இப்ராஹிம் சா. ஐ அப்துல்லா, ஐ அப்துல்லா. மதரசாவிலே விடுப்பு எடுக்காமல் வந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுது. கத்தக்கூடாது. கத்துனா ஒரு தடவை சொல்லுவேன், திரும்ப சொல்ல மாட்டேன், கீழே இறங்கி வந்துடுவேன். இந்த மதரசாவில் முழு வருடம் இந்த ஆண்டு முழு விடுப்பு எடுக்காம வந்த மாணவி மக்தப் ஹாஜிதா உஸ்தாத் கிளாஸில் S Syed Ali Fathima, A Syed Ali Fathima, A Rosana, N Sajida Zainab. வாங்கம்மா. ஹிஃபுல் மாணவிகள் நாகூர் கனிசா, மஜிதா, நஜிபா, சுமையா, நாதிரா, தஸ்னீம். வாங்க. மக்தப் ஹைர் நிசா உஸ்தாத் கிளாஸில் சஹானா, சஹானா வாங்க. மக்தப் மாணவி மரியம் ஜமீலா, சுல்தான் ரஹ்மத், அஜ்வா நூரா.
மெதுவா மெதுவா. மாணவன் பாரிக் ஆசிம் வாசிம் ஆண்டு முழுவதும் விடுப்பெடுக்க வந்த மாணவன் வாசிம் சுலைமான் ஹலீம் ஆண்டு முழுவதும் விடுப்பெடுக்காம மாணவன். அடுத்து நமது பள்ளியினுடைய துணை மாமா அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அவ்வளோதான். ஆர்வத்தில் கடையந்தூர் மதரசாவுக்கு போய் நிர்வாகத்தில் அனுமதி வாங்கி எங்கிட்டையும் அனுமதி வாங்கி அல்லாஹ்வுடைய கிருபையில் ஃபைஸுங்கிற பட்டம் வாங்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய இந்த கல்வியினுடைய தேடலை பொருந்திக் கொள்வானாக. கொடுங்க, நீ கொடுங்க, நீங்களே கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
துவாவுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி துவா வரேன். என்ன தமிழ்லலாம் கேட்க முடியாது, நேரம் இல்லை, அவ்வளோ பொறுமை கிடையாது உங்களுக்கு. அதனால் அரபியில் ரெண்டு வார்த்தை பேசி அந்த துவாவை சீக்கிரம் முடிச்சிருவேன். அதுக்கு முன்னால் நம்ம குழந்தைகள்லாம் பார்த்தோம், சந்தோஷப்பட்டோம். ஆனால் எத்தனையோ தாய்மார்களுக்கு அல்லாஹ் குழந்தை இல்லாத பாக்கியமாக இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காண்டி கண்டிப்பாக இந்த நிரப்பமான அந்த மஜ்லிஸில் நம்ம எல்லாம் அவங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டு நம்முடைய பள்ளியுடைய தலைமை இமாம், அவங்களுடைய துணைவியார், அவங்களுடைய குடும்பத்தார் அனைவர்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக நிரப்பமாக துவா செய்யுங்கள். நீண்ட ஆயுளுக்காக வேண்டி இந்த நிர்வாகஸ்தர்கள், இந்த ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அல்ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூஃபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன் நாஸ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சலாமத்தன் வ பரக்கத்தன் வ ஆஃபியத்தன் வ குவத்தன் வ குதுரத்தன் வ சலாமா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமான முஸ்தகீமன் ஃபதுலன் தாயிமன் வ ரஹ்மத்தன் வ இல்மன் நாஃபியா வ அக்லன் காமிலன் வ கல்பன் முனவ்வரன் வ தௌபீகன் இஹ்சானன் வ தௌபத்தன் நசூஹா வ சப்ரன் ஜமீலன் வ அஜ்ரன் அலீமன் வ லிசானன் தாக்கிரன் வ பதனன் சாபிரா வ ரிஸ்கன் வாசியன் வ சாயம் மஷ்கூரன் வ தம்பன் மக்ஃபூரன் வ அமலன் முஸ்தஜாபன் வ ஜன்னத்தில் ஃபிர்தௌஸி நஈமா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான பல்லிக்னா பி ஷஹ்ரி ரமலான். கிருபையுள்ள ரஹ்மானே, இவ்விழாவில் கூட்டத்தை நீ பொருந்திக் கொள்வாயாக. எங்களுடைய இந்த கூட்டம் இறுதி மூச்சு வரை, கியாமத்து நாள் வரை இக்கூட்டம் யா அல்லாஹ் சீரும் சிறப்போடும் ஜமாத்தார்கள், நிர்வாகிகள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து யா அல்லாஹ் இன்னும் ஹிஃப்லு முடித்த அந்த சூரத்துல் பக்ரா என்று சொல்லக்கூடியதோடு நிறுத்திவிடாமல் யா அல்லாஹ் முழுமையாக ஹாஃபிலாக இந்த ஊரிலே யா அல்லாஹ் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இக்கூட்டத்திலே இதற்காக வேண்டி உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் உடலாலும் பொருளாலும் எல்லா வகையிலும் செய்தவர்களுக்கு யா அல்லாஹ் எல்லா விதமான சகல பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இக்கூட்டத்தை நீ பொருந்தி கொண்டு யா அல்லாஹ் ஆண்டுதோறும் இதைவிட இன்னும் சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை இவ்வூரிலே நீ தந்தருள்வாயாக. ஊர் போற்றும் உலகம் போற்றும் எல்லோரும் போற்றக்கூடிய ஊராக யா அல்லாஹ் இதுவரைக்கும் நீ ஆக்கி வைத்தாலும் இனிமேலும் யா அல்லாஹ் இதைவிட சிறப்பாக பேசக்கூடிய அளவுக்கு இவ்வூரை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. இவ்விழாவிலே கலந்து கொண்ட எங்கள் அனைவர்களுக்கும் எல்லா சகல பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. குழந்தை பாக்கியத்தை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இதே ஸ்டேஜிலே அவர்கள் சொல்லக்கூடியதை அந்த தாய் சந்தோஷப்படக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் இம்மேடையிலே நீ தந்தருள்வாயாக. எங்கள் அனைவருடைய துஆக்களையும் யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி. சத்தமா சொல்லுங்க. சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. மாஷா அல்லாஹ். போயிட்டாங்களா? துஆ.